உசிலம்பட்டி அருகே கார் மீது இருசக்கர வாகனம் மோதியதில் தலைகீழாக கார் கவிழ்ந்து விபத்து. இளைஞர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் காயமடைந்த ஏழு பேருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே ஆண்டிப்பட்டி கணவாய் மலை அடிவாரத்தில் கார் மீது இருசக்கர வாகனம் நேருக்கு நேர் மோதிய விபத்தில் கார் தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இதில் இருசக்கர வாகனத்தில் வந்த தொட்டப்பநாயக்கனூரைச் சேர்ந்த சிவா என்ற இளைஞர் படுகாயமடைந்து சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இந்நிலையில் அவருடன் வந்த தொட்டப்பநாயக்கனூரைச் சேர்ந்த விஜயகுமார், காரில் வந்த மதுரை வில்லாபுரத்தைச் சேர்ந்த விஜயபாஸ்கர், அவரது மனைவி ஜான்சிராணி, மகள் சுபஸ்ரீ, மகன் கோகுல் மற்றும் இவர்களது உறவினர் ஸ்ரீ வைஷ்ணவி உள்ளிட்டோர் படுகாயம் மற்றும் சிறு காயமடைந்தனர். இந்த விபத்தின் போது பின்புறம் வந்த இருசக்கர வாகனம் மீது கார் மோதியதில் மற்றொரு இருசக்கர வாகனத்தில் வந்த வைகை அணையைச் சேர்ந்த முருகன் என்பவர் உள்ளிட்ட சுமார் ஏழு பேர் காயமடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த உசிலம்பட்டி தாலுகா காவல் நிலைய போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு உசிலம்பட்டி அரசு மருத்துவமனைக்கும் காவிளக்கு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் சிகிச்சைக்காக அனுப்பி வைத்துவிட்டு விபத்தில் உயிரிழந்த சிவாவின் உடலை மீட்டு உடற்கூறாய்விற்காக உசிலம்பட்டி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துவிட்டு வழக்கு பதிவு செய்து தொடர் விசாரணை நடத்தி வருகின்றனர். காரில் வந்தவர்கள் மேகமலைக்கு சுற்றுலா சென்றுவிட்டு சொந்த ஊர் திரும்பிக் கொண்டிருந்ததாகவும் கார் மீது இருசக்கர வாகனம் மோதியதில் கார் தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளான சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.